பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் 1 கவிதைப்பேழை. அன்னை மொழியே.
அன்னை மொழியே, அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னிக்குமரிக் கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலகப் பேரரசே, தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகழே, இன்னரும் பாப்பத்தே, என் தொகையே, நற்கணக்கே, மன்னன் சிலம்பை, மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்துவமே.
பதினெண் மேற்கணக்கு நூல்கள் யாவை? பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை.
பத்துப்பாட்டு நூல்கள் யாவை? 1. திருமுருகாற்றுப்படை. 2. பொருநராற்றுப்படை. 3. சிறுபாணாற்றுப்படை. 4. பெரும்பாணாற்றுப்படை. 5. முல்லைப்பாட்டு. 6. மதுரை காஞ்சி. 7. நெடுநல்வாடை. 8. குறிஞ்சிப்பாட்டு. 9. பட்டினப்பாலை. 10. மலைபடுகடாம்.
எட்டுத்தொகை நூற்கள் யாவை? 1. நற்றிணை. 2. குறுந்தொகை. 3. அங்குறுநூறு. 4. பதிற்றுப்பத்து. 5. பரிபாடல். 6. கலித்தொகை. 7. அகநானூறு. 8. புறநானூறு.
பதினெண் கீழ்கணக்கு நூற்கள் யாவை? 1. நாலடியார். 2. நான்மணிக்கடிகை. 3. இன்னான் 40. 4. இனியவை 40. 5. களவழி 40. 6. கார் 40. 7. ஐந்திணை 50. 8. திணைமொழி 50. 9. ஐந்திணை 70. 10. திணைமாலை 150. 11. திருக்குறள். 12. திரிகடுகம். 13. ஆசாரகோவை. 14. பழமொழி 400. 15. சிறுபஞ்சமூலம். 16. முதுமொழிக்காஞ்சி. 17. ஏலாதி. 18. கைநிலை.
பாவலேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? துரை மாணிக்கம்.
அன்னை மொழியே பாடல் எடுக்கப்பட்ட தொகுப்பு எது? பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாரல் தொகுப்பு.
பாவலேறு பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் யாவை? தென்மொழி, தமிழ்ச்சிட்டு. பாவலேறு பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள் யாவை? உலகியல் 100, பாவியக் கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகு வஞ்சி, பள்ளிப் பறவைகள்.
பாவலேறு பெருஞ்சித்திரனார் எழுதிய எது தமிழுக்குக் கருவூலமாக அமைந்துள்ளது? திருக்குறள் மெய்ப்பொருளுரை. இலக்கணக் குறிப்பு. செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். நறுங்கனி நறுமை கூட்டல் கனி. பேரரசு பெருமை கூட்டல் அரசு. செந்தாமரை செம்மை கூட்டல் தாமரை. இவ்வாறு பிரிக்கும் போது நிலைமொழியில் மை விகுதி வருவதால் இவை அனைத்தும் பண்புத் தொகைகள். பாடி, குடித்து இவற்றில் முடிவில் இ உ ஓசை வைத்து முடிவதால் இவை வினையெச்சங்கள். பாடநூல் வினாக்கள். என் தமிழ் நா என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும். விடை: எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. மன்னும் சிலம்பை மணிமேகலை வடிவே முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்துவமே. இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள காப்பியங்களைத் தவிர எஞ்சியுள்ள ஐம்பெருங்காப்பியங்களின் பெயர்களை எழுதுக. சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. தமிழன்னையை வாழ்த்துவதற்கான காரணங்களாக பாவலரேறு சுட்டுவன யாவை? அழகாய் அமைந்தது நம் செந்தமிழ் மொழி. பழமையான மொழிகளுக்கு எல்லாம் பழமையான மொழி. பாண்டிய மன்னனுக்கு மகளாய் இருக்கும் மொழி. திருக்குறள் போன்ற 18 கீழ்க்கணக்கு நூல்களையும், பத்துப்பாட்டு எட்டுத்தொகை முதலிய 18 மேல் கணக்கு நூல்களையும், சிலப்பதிகாரம் மணிமேகலை போன்ற ஐம்பெருங்காப்பியங்களையும் தன் அகத்தே கொண்டுள்ள மொழி. கடல் கொண்ட குமரியினை நிலைத்து அரசாட்சி செய்யும் மொழி ஆகிய காரணங்களால் தமிழன்னையை வாழ்த்துவதாக பாவலரேறு கூறுகிறார்.
ஓதுவது ஒழியேல்.